பழனி. நினைத்த செயல்கள் கைகூடும் பொருட்டாக ஓத வேண்டிய திருப்புகழ். திருச்சிற்றம்பலம். ஆறுமுகம் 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 ஆறு முகமாறு முகமென்று பூதி. ஆறுமுகம் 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 ஆறு முகமாறு முகமென்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஆறுமுகம் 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 ஆறுமுகமாறு முகமாறு முகமென்று பூதி. ஆறுமுகம் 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 ஆறு முகமாறு முகம் என்று பூதி. ஏறுமயில் வாகன குகா சரவண எனது ஈசயன மானமுனதென்று மோதும். ஏறுமயில் வாகன குகா சரவண எனது ஈசயன மானமுனதென்று மோதும். ஏழைகள் வியாகுலம் நீ தேதன வினாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. ஆறுமுகம் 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 ஆறுமுகமாறு முகமாறு முகமென்று பூதி. நீடுபடு மாலை பொறு மேனியவ வேலனி நீலமயில் வாக உமை தந்த வேளே. இடமோடனது தீவினையெல்லாம் அடிய நீடுதனில் வேல் விடும தங்க வேல. சீறி வரும் மாறவுணன் நாவியுனும் மானை முக தேவதுணை வாசகரி அண்டகூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே.
ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும் ஏறுமயில் வாகனாகுகா சரவணாயனது ஈசயன மானமுன என்று மோதும் ஏழைகள் வியாகுலம் நிதேதன வினாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ நீடுபடு மாலை பொறுமேனியவ வேல அணி நீலமயில் வாகவுமை தந்த வேளே நீசர்கள் தமோடனது தீவினையலாமடிய நீடுதனில் வேல் விடும தங்க வேலா சீறி வரும் மாறவுணன் நாவியுனும் மானை முக தேவதுணை வாசகரி அண்டகூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே தேவர் வரதா முருக தம்பிரானே முருக தம்பிரானே முருக தம்பிரானே.